கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் ஜெபத்தில் உறுதியா இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவனுடைய தயவுள்ள கரம், அவருடைய கரத்தின் கிரியைகளை நீங்கள் காணப்போகிறதை வேத வசனத்தின் மூலம் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ரோமர் 12ஆம் அதிகாரம் 12வது வசனம். ரோமர் 12:12. நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையா இருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். ஆமென். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், பல வருடங்களா குழந்தை இல்லாமல் இருக்கிறீங்களா? பல ஆண்டுகளா உங்களோட திருமண காரியம் நடக்காம இருக்குதா? பல ஆண்டுகளா கடன் பிரச்சனை விடுதலை வரலையா? பல ஆண்டுகளா தீராத வியாதியினால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? நான் சொல்றேங்க, உங்களோட நம்பிக்கை நீங்கள் விசுவாசித்து பொறுமையோடு இருந்தீங்களா அதை பெருக செய்ய முடியுங்க. நம்பிக்கை பெருக செய்வது எப்படி? ஜெபத்தின் மூலம்தான். நம்பிக்கையின் தேவன் நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் அவர் நிரப்ப சித்தமுள்ளவராயிருக்கிறார். நீங்க நம்பும் போது நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சமாதானம் வருகிறதுங்க. சில நேரங்கள்ல காத்திருக்கும் காலம் நீண்டதாக இருக்கலாம். மற்றவர்களை உங்களை குறை சொல்லிக்கொண்டு, உங்களை பார்த்து முணுமுணுத்து கொண்டு கேவலமா பேசிக் கொண்டிருக்கலாம். வீட்டில வாலிப பிள்ளைகளை பார்த்து பெற்றோர்கள் முறுமுறுக்கலாம். குழந்தை இல்லாத மருமகளை மகளை பார்த்து மற்றவர்கள் முறுமுறுக்கலாம். கடன் வாங்கி வைத்து அதை மற்றவர்கள் உதவி கேட்கும்போது உங்களை பார்த்து முறுமுறுக்கலாம், ஏளனமா நினைக்கலாம். ஆனா நீங்க கர்த்தரிடத்திலும் அவருடைய வார்த்தையிலும் விசுவாசத்தோடு உறுதியை தரித்திருந்து தானியேலை போல அவன் சுறுசுறுப்பானவனா இருந்தாலும் அந்தி சந்தி மத்தியான வேளையில் எப்படி ஜெபித்தாங்க? அன்னாள் எப்படி தேவாலயத்தில் போய் தன் குழந்தைக்காக சாமுவேலுக்காக கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டே இருந்தாள். அவள் ஜெபத்தில் உறுதியாயிருந்தாள், ஜெபத்தில் காத்திருந்தாள், விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் உறுதியாயிருந்து பொறுமையா இருந்தாங்க. அந்த பொறுமையும் உறுதியும் தாங்க சாமுவேலை கொடுத்தது, தானியேலை ராஜாக்களுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்துறதுங்க. இன்றைக்கு நீங்களும் விசுவாசம் உள்ளவர்களாய் நம்பிக்கையோடு இருந்து அந்த நம்பிக்கையற்ற சூழ்நிலையில பதஷ்டப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது நீங்க என்ன செய்யணும்? ஜெபிக்கும் போது வேத வசனத்தைகளை வாசிக்கும் பொழுதும் நீங்களே ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. எனக்கு கர்த்தர் ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தையை தரப்போகிறார், இல்ல எனக்கு ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தையை தருகிறார், அந்த குழந்தைக்கு நான் இந்த பேர் வேதத்திலிருந்து வைப்பேன், இந்த குழந்தை கர்த்தருக்கென்று வளர்ப்பேன், இந்த குழந்தை வளர்ந்து பெரியவனாவா, இந்த குழந்தை இப்படியெல்லாம் இருக்கும் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்து நீங்கள் அதை தரிசித்து நடந்தது பொறுமையோடு ஜெபத்தில் உறுதியாய் காத்திருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இமேஜின் பண்ணதை அந்த நிழலை கர்த்தர் நிஜமாக மாற்ற சித்தமுள்ளவராய். ஏனென்றால் நீங்கள் கேட்டது அவரிடத்தில், பெற்றுக்கொள்ள போகிறது அவரிடத்தில், அவர் ஏற்ற வேளையில உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு விஷயம் கூட சொல்றேன், எந்தெந்த காரியத்துக்கு ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களோ நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க, உபத்திரவத்திலே பொறுமையா இருங்க, ஜெபத்திலே உறுதியா தரித்திருங்கள். நிச்சயமாக என் தேவனாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் எல்லைகளை விரிவாக்குவார், உங்களுக்கு குழந்தை பாக்கியங்களையும் தந்து ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்கள் வியாதியிலும் நோயிலும் பலவீனத்திலிருந்தும் உங்களை விடுவித்து அந்த வியாதி வந்தபடி தெரியாமல் போய்விடும். இப்படிப்பட்ட அற்புதங்களையும் அதிசயங்களும் செய்கிற தேவனுக்காக பொறுமையோடு காத்திருங்க. மனுஷோட வாக்குகளுக்காக பொறுமையா காத்திருக்காதீங்க.
தேவனுடைய வார்த்தைக்காய் பொறுமையா காத்திருந்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக அதை பெற்றுக்கொள்வார். மனுஷர் நம்பி அவங்க வார்த்தைக்கு நம்பி காத்து பொறுமையா இருந்தீங்கன்னா அந்த உங்களோட வாழ்க்கையில சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இழந்து போயிருவீங்க. ஆனா கர்த்தருடைய வார்த்தை காத்திருந்தீங்க நிச்சயமா சமாதான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வார்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.